நேரத்தில் நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் நம்மிடத்தில் வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு சில மணித்துளிகள் உங்களிடத்தில் நான் உரையாடுவதை தயவு செய்து செவிமடுத்து கேட்க வேண்டும். எதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் இந்தியா கூட்டணியின் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? மோடியினுடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருந்தது. அதில் என்ன செய்தார் என்ற கேள்வியை நம் ஒவ்வொருவரும் நம் மனசாட்சியிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஐயா மோடி அவர்கள் நிறைய நாசகர திட்டங்களை நம்ம இடத்துல கொண்டு வந்துட்டாரு. ஒன்னொன்னா பட்டியல் போடணும்னா நீட் தேர்வுல இருந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்திலிருந்து இந்திய குடியுரிமை த திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து எல்லாரும் இங்க வாழ்றதுக்கு உரிமை உண்டு, ஆனா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இலங்கை தமிழர்கள்லாம் வாழ்வதற்கு இங்க உரிமை கிடையாதுன்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய இந்த மதவாத கும்பலை விரட்டி அடிப்பதற்கான நேரம் இது. இன்னும் நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் நாளைய சமுதாயத்தில் நல்லபடியாக வளர்ந்து வரணும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் முதலாவது இடத்தில் கை சின்னம் இருக்கிறது. ஒன்றியத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், ஒரு மனிதநேயமிக்க ஆட்சி உருவாக வேண்டும், மனிதர்களிடத்தில்.